போதைப் பொருள் மற்றும் செல்போன் பயன்பாட்டை தவிர்க்க வலியுறுத்தி அங்கலக்குறிச்சியில் மாரத்தான் போட்டி நடைபெற்றது. பொள்ளாச்சி அருகே அங்கலக்குறிச்சியில் செயல்பட்டு வரும் விக்னேஸ்வரா தனியார் மேல்நிலைப் பள்ளி சார்பில் பள்ளி, கல்லூரி மாணவர்கள் போதைப் பொருள் பயன்பாட்டை தவிர்க்க வேண்டும், செல்போன் பயன்பாட்டை தவிர்க்க வேண்டும், அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவ மாணவிகள் வேற்றுமையின்றி ஒற்றுமையுடன் இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி மாரத்தான் போட்டி நடைபெற்றது. போட்டியை ஆனைமலை காவல் ஆய்வாளர் குமார் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். 10 முதல் 12ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு 3 கிலோமீட்டர் தூரமும், 13 முதல் 15 வயது மாணவ மாணவிகளுக்கு 4 கிலோமீட்டர் தூரமும், 16 முதல் 18 வயது மாணவ மாணவிகளுக்கு 5 கிலோமீட்டர் தூரமும் நிர்ணயிக்கப்பட்டு 3 பிரிவுகளாக நடைபெற்ற இந்த போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு வெற்றி கோப்பைகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. இன்றைய காலகட்டத்தில் போதை பழக்கத்திற்கு அடிமையாகி தங்களது வாழ்வை சீரழித்து வருகின்றனர். போதை பழக்கத்திலிருந்து மாணவர்கள் மீள வேண்டும். மாணவ மாணவிகள் செல்போனில் மூழ்கி கிடப்பதால் ஞாபக திறன் குறைந்து வருகிறது. சமூக வலைதளங்களில் தவறாக வரும் பதிவுகளை பார்ப்பதால் தவறான பாதைக்கு செல்ல நேரிடுகிறது. இதனை மாணவ மாணவிகள் தவிர்க்க வேண்டும் என்று மாணவிகள் வேண்டுகோள் விடுத்தனர்.
எங்கள் ஸ்கூலில் மேரத்தான் கண்டக்ட் பண்ணுறாங்க. இது வந்துட்டு ட்ரக் டி அடிக்ஷன், அதாவது மாணவர்கள் வந்துட்டு இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்கிறதுனால அதுலேருந்து வெளியில் வர்றதுக்காக ஒரு அவேர்னஸ் மாதிரி எங்கள் ஸ்கூல் கண்டக்ட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இப்போ வந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ஃபோனில் ரொம்ப மூழ்கிட்டாங்க. அதுலேருந்து கொஞ்சம் ஃப்ரீயாகி இந்த மாதிரி நிறையா ப்ரோக்ராம்ஸில் கலந்துக்கணும்னு சொல்கிறதுக்காக எங்கள் ஸ்கூல் இந்த மாதிரி கண்டக்ட் பண்ணுறாங்க. இது மூலியமாக வந்துட்டு கவர்மெண்ட் ஸ்கூல், ப்ரைவேட் ஸ்கூல் எந்த டிஃப்ரென்ஸுமே இல்லாமல் நாங்கள் எல்லாம் ஒன்றா ஃபீல் பண்ணி ஒன்றா நாங்கள் ஜெயிக்கணும்னு நினச்சி ரெடி ஆகிட்ருக்கோம். இந்த ஃபோன் நாங்கள் இப்போல்லாம் வந்துட்டு ஃபோன் எல்லாமே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயே ரொம்ப மூழ்கிட்டு இருக்கிறதுனால அதை விட்டு யாரும் வெளியில் வந்து இந்த சொசைட்டியை பற்றி தெரிஞ்சுக்கிறது இல்லை. இந்த மாதிரி கண்டக்ட் பண்ணுறப்போ அவங்க இது மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும்.
இந்த மேரத்தான் வந்து நாங்கள் எதுக்கு கண்டக்ட் பண்ணுறோம் அப்படின்னா, இந்த ட்ரக் டீலர்ஸ், ட்ரக் அடிக்ட் ஆனவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும். அது இல்லாமல் ஃபோன்லேயே தான் இப்போ எல்லாருமே வந்து கேம் விளாட்றாங்க. ஃப்ரீ ஃபயர், பப்ஜி இது மட்டும்தான் விளையாடுறாங்க. ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கூடயோ யாருமே வந்து மிங்கிள் ஆகிறதே கிடையாது. அதுக்கெல்லாம் வந்து ஒரு அவேர்னஸாக இருக்கணுங்கிறதுக்காக மட்டும்தான் நாங்கள் வந்து இந்த மேரத்தான் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் nearby school, private school, public school அப்படியெல்லாம் இல்லாமல் நாங்கள் எல்லோரும் வந்து ஒரு யூனிட்டியாக இருக்கணும், friends, we are all friends அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட மட்டும்தான் இந்த மேரத்தானை வந்து கண்டக்ட் பண்ணுறோம்.